சமூக ஊடகத்தோட தீர்ப்பு ஒருத்தரோட வாழ்க்கையே பறிக்க முடியுமா? முடியும். தீபக்கோட சோகமான கதை மூலமா ஆன்லைன் உலகம் எப்படி ஒரு நிஜ நீதிமன்றமாவே மாறுதுன்னு நம்ம பார்க்க போறோம்.
எந்த ஒரு தாய்க்கும் இந்த வலி வரக்கூடாது. இந்த வார்த்தைகள் ஒரு அம்மாவோடது. ஒரு ViralVideo எப்படி ஒரு குடும்பத்தையே சிதைச்சதுங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. ஆனா உண்மையில என்னதான் நடந்துச்சு? சரி, நாம இந்த கதைய ஆரம்பிக்கலாம். ஆனா இது ஒரு பஸ்லேருந்து ஆரம்பிக்கல. அதுக்கு பதிலா ஒரு ரொம்ப சோகமான செய்தியிலிருந்து தொடங்குது. கேரளாவை சேர்ந்த 41 வயசான தீபக் தற்கொலை செஞ்சுக்கிட்டாருங்கிற அந்த அதிர்ச்சி தகவல் சோஷியல் மீடியால ஒரு பெரிய புயலையே கிளப்புச்சு.
இந்த துயரத்துக்கு காரணம் என்ன? வாங்க சில நாள் பின்னாடி போலாம். எல்லாம் ஆரம்பிச்ச அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கே அந்த பஸ்ல என்னதான் நடந்தது? இந்த சம்பவத்துல சம்பந்தப்பட்ட ரெண்டு முக்கியமான ஆட்கள் யாருன்னு முதல்ல பார்க்கலாம்.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா தீபக், அவரோட அப்பா அம்மா கூட வாழ்ந்துட்டு வந்த ஒருத்தர். அந்த குடும்பத்துக்கே அவர்தான் ஒரே ஆதாரம். இன்னொரு பக்கம் ஷிம்ஜிதா, சோஷியல் மீடியால ஒரு இன்ஃப்ளூயன்சர். ஒரு சாதாரண பஸ் பயணம் இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையையும் மொத்தமா மாத்த போகுதுன்னு அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. பஸ்ல நடந்த ஒரு சம்பவம், ஆனா அதுக்கு ரெண்டு வெவ்வேறு கதைகள் சொல்லப்படுது. ஷிம்ஜிதா என்ன சொல்றாங்கன்னா, தீபக் வேணும்னே தன்னை தொந்தரவு செஞ்சாருன்னு. ஆனா தீபக்கோட நண்பர்கள் என்ன சொல்றாங்க, அது கூட்ட நெரிசல்ல தெரியாம பட்டது. ஷிம்ஜிதா அவங்களோட சோஷியல் மீடியா ரீச்காக இது ஒரு பெரிய பிரச்சனையா மாத்திட்டாங்கன்னு சொல்றாங்க.
ஷிம்ஜிதா அந்த வீடியோவை போஸ்ட் பண்ண அடுத்த நிமிஷமே இன்டர்நெட் ஒரு நீதிமன்றமா மாறிடுச்சு. எந்த விசாரணையோ இல்ல, சாட்சியமோ இல்ல. லட்சக்கணக்கான பேரு அவங்க அவங்களுக்கு தோணின தீர்ப்ப எழுத ஆரம்பிச்சாங்க. அது ஒரு கட்டக்கடங்காத ஆன்லைன் புயலா மாறிப்போச்சு. இந்த ஆன்லைன் தீர்ப்போட வேகம் எவ்வளவு பயங்கரமானதுன்னு பாருங்க. வெள்ளிக்கிழமை வீடியோ போஸ்ட் ஆகுது, சனிக்கிழமைக்குள்ள தீபக்கோட பேர், மரியாதை எல்லாமே போயிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமை அவர் உயிரோட இல்ல. வெறும் 48 மணி நேரத்துல எல்லாமே முடிஞ்சு போச்சு.
தீபக் மேல எவ்ளோ பெரிய அழுத்தம் இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. 2 மில்லியன், அதாவது 20 லட்சம் பேர் அந்த வீடியோவை பார்த்திருக்காங்க. ஆயிரக்கணக்கான காமெண்ட்ஸ்ல அவரை திட்டி தீர்த்திருக்காங்க. இவ்ளோ பெரிய ஆன்லைன் தாக்குதல ஒரு சாதாரண மனுஷனால எப்படி தாங்க முடியும்?
இந்த ஆன்லைன்ல நடந்த அவதூறு எல்லாம் தீபக் ஒரு மனுஷனா எப்படி பாதிச்சது? அவருக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தவங்க சொல்றத கேளுங்க. அவர் ரொம்ப மன உளைச்சல்லையும் அவமானத்திலயும் இருந்தாரு. வீட்டை விட்டு வெளிய வரல, யார்கிட்டயும் பேசல, நான் எந்த தப்பும் பண்ணலன்னு அவரோட நண்பர்கள் கிட்ட திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. அவரோட அப்பா அம்மா முகத்துல எப்படி முழிப்பேன்னு ரொம்ப கவலைப்பட்டிருக்காரு.
ஆனா தீபக்கோட மரணத்துக்கு பிறகு இந்த கதையே தலைகீழா மாறுது. நேத்து வரைக்கும் அவரை குற்றவாளின்னு சொன்ன அதே ஆன்லைன் கூட்டம் இப்போ அவரை குற்றம் சாட்டின ஷிம்ஜிதா மேல திரும்பியது.
JusticeForDeepak. திடீர்னு இந்த ஹேஷ்டேக் இந்தியா முழுக்க ட்ரெண்டாக ஆரம்பிக்குது. நேத்து தீபக்க கண்டிச்ச அதே ஜனங்க இன்னைக்கு அவருக்காக நீதி கேட்டு குரல் கொடுக்கறாங்க. இதுலேருந்தே தெரியுது ஆன்லைன் உலகத்தோட மனநிலை எவ்ளோ சீக்கிரமா மாறும்னு.
இப்போ பொதுமக்களோட கோபம் ஷிம்ஜிதா பக்கம் திரும்புது. அவங்க மேல என்ன புது குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா, அவங்க ரீச்காக இத பண்ணாங்கன்னு. ரீச்னா என்ன? சோஷியல் மீடியாவுல ஒரு போஸ்ட் எத்தனை பேரை போய் சேருதுங்கிற கணக்கு தான் அது. அதாவது வைரல் ஆகணும், ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக ஷிம்ஜிதா இந்த சம்பவத்தை இட்டு கட்டிக்காங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு எழுந்தது.
இந்த புது விமர்சனங்களை ஷிம்ஜிதா எப்படி எதிர்கொண்டாங்க? முதல்ல அவங்க தன்னோட குற்றச்சாட்டுல ரொம்ப உறுதியா இருந்தாங்க. ஆனா எதிர்ப்பு அதிகமாக அதிகமாக அந்த வைரல் வீடியோவை டெலீட் பண்ணிட்டு அவங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கவுண்ட்டையே பிரைவேட் ஆக்கிட்டாங்க. தீபக்கோட தற்கொலை அதிர்ச்சியா இருக்குன்னு சொன்னாலும் அவங்க தன்னோட தரப்புல இருந்து பின்வாங்கவே இல்ல.
இப்போ இந்த வழக்கு நம்ம முன்னாடி பல கஷ்டமான கேள்விகளை வைக்குது. இந்த டிஜிட்டல் உலகத்துல நீதிங்கிறது என்ன? அதிகாரம் யார் கையில இருக்கு? யாருடைய குரல் உண்மையிலே கேட்கப்படுது?
தீபக்கோட ஆதரவாளர்கள் ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வியை எழுப்புறாங்க. அதாவது ஊரே தன்னை பத்தி தப்பா பேசும்னு பயந்து தற்கொலை செஞ்சுக்கிற அளவுக்கு மனசுடைஞ்சு போன ஒருத்தர் தன்னை வீடியோ எடுக்கறாங்கன்னு தெரிஞ்சும் ஒரு தப்பு செய்யற அளவுக்கு தைரியமா இருந்திருப்பாரா? இது ஒரு பெரிய முரண்படா தெரியலையா? கடைசியா இந்த கதை நம்ம எல்லாரையும் சில விஷயங்களை யோசிக்க வைக்குது. இது உண்மையிலேயே ஒரு தப்புக்கு நீதி கேட்க நடந்ததா, இல்ல வைரல் ஆகணும்னு நடந்ததா? சோஷியல் மீடியா உண்மையிலே பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவுதா, இல்ல ஒரு கும்பலுக்கு ஆயுதமா மாறுதா? எப்போ விழிப்புணர்வுங்கிறது ஒருத்தர் பொது இடத்துல அவமானப்படுத்துறதா மாறுது? இந்த மாதிரி வீடியோக்களை நம்ம ஷேர் பண்ணும்போதும் கமெண்ட் பண்ணும்போதும் நம்மளோட பொறுப்பு என்ன?
ஆனா இந்த கதை இதோட முடியல. தீபக்கோட குடும்பமும் நண்பர்களும் சட்ட ரீதியா போராடி அவரோட பேர்ல இருக்கிற களங்கத்தை தொடைக்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்காங்க.
சரி, பொதுமக்களோட இந்த ஆன்லைன் நீதிமன்றத்துல உண்மையில நீதிபதி யாரு? இந்த கேள்விக்கான பதில நம்ம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ளேயே தேட வேண்டியிருக்கு.